இந்த வீடியோவில் சிறுபஞ்சமூலம் பற்றிய குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இது பதினேழு கீழ்கணக்கு நூலில் ஒன்று. பஞ்சம்னா ஐந்து, மூலம்ன்றதுக்கு வேர் பொருளாகும். இதில் சொல்லக்கூடிய ஐந்து வேர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இந்த வேர்கள்லாம் அந்த மருந்து உடல் நோயை போக்கும். அதே போல் சிறுபஞ்சமூல பாடலில் உள்ள ஐந்து ஐந்து கருத்துக்கள் மக்களுடைய அறியாமையை போக்கி நல்வழிப்படுத்தும். இதில் இருக்கிற பாடல்கள் நன்மை தரக்கூடிய, தீமை தரக்கூடிய, நகைப்புக்கு உரிய வாழ்வியல் உண்மைகளை எடுத்துக்காட்டுது. இந்த நூலில் சிறுபான்மை, பெரும்பான்மை, சமண அற கருத்துக்களையும் நிறைய இடம்பெற்றிருக்கு. இந்த நூல் கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கள் இருக்குது. சிறுபஞ்ச மூலத்தில் உள்ள பாடல்கள் நேரிசை வெண்பாவால் ஆனவை. இதில் பல பாடல்கள் மகடு முன்னிலையே அமைந்திருக்கும். மகடு முன்னிலை அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு பெண்ணை நோக்கி கூறுவது போல அமைவது தான் மகடு முன்னிலை. இந்த நூலில் நான்கு வரிகளில் ஐந்து பொருள்கள் அமைந்து வர்ற மாதிரி பாடப்பட்டுள்ளது. சிறுபஞ்ச மூலத்துடைய ஆசிரியர் காரியாசான். இவர் மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணவர். காரி என்பது இயற்பெயர், ஆசான் என்பது தொழிலின் அடிப்படையில் அமைந்த பெயர். இவரை மாக்காரியாசன் என்று பாயிர செய்யுள் சிறப்பிக்குது. இவரும் ஏலாதி நூலை இயற்றிய கணித மேதாவியாரும் சக காலத்தவர். ஸ்கூல் புக்கில் இடம்பெற்றுள்ள சிறுபஞ்சமூல பாடல் பார்த்தீங்கன்னா, கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என்வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல் பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல் கிள கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. இதோட பொருள் பார்த்தீங்கன்னா, கண்ணோட்டம் இரக்கம் கொள்ளுதல், என் வனப்பு ஆராய்ச்சிக்கு அழகு, வனப்பு அழகு, கிளர்வேந்தன் புகழுக்குரிய அரசன், வாட்டான் அப்படின்னா வருந்த மாட்டான். இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா, கண்ணோட்டம், செல்லாமை, உரைத்தல், என்றல் அப்படிங்கிறதுலாம் தொழில் பெயர். கேட்டார் வாட்டான்றது வினையாளனையும் பெயர். அடுத்த பாடல், பூவாது காய்க்கும் மரமுள நன்றறிவார் மூவாது மூத்தவர் நூல்வல்லார் தாவா விதையாமை நூறுவ வித்து உள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. மூவாது அப்படின்னா பொருள் முதுமை அடையாமல், நாருவ அப்படின்னா முளைப்ப, தாவா அப்படின்னா கெடாதிருப்பல். இலக்கண குறிப்பு, அறிவார் வல்லார்ன்றது வினையாளனையும் பெயர்கள், விதையாமை உரையாமைன்றது எதிர்மறை தொழில் பெயர்கள், தாவா அப்படிங்கிறது ஈர்க்கட்ட எதிர்மறை பெயரெச்சம். இதோட சிறுபஞ்ச மூலம் முடிஞ்சிருச்சு. பழைய புக்கு புது புக்கில் இருக்கிற சிறுபஞ்ச மூலம் பாடல்களும் பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.